டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆண்டுதோறும் நடத்துகின்ற பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவினை 98 இந்திய பிரதமர் வாஜ்பாய் அவர்களையும் அத்வானி அவர்களையும் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களையும் ஃபரூக் அப்துல்லா அவர்களையும் பிரகாஷ் சிங் பாதல் அவர்களையும் கொண்டு வந்து கடற்கரையிலே எழுச்சி பேரணி, எழுச்சி நடைப்பயணம் முடித்துவிட்டு அந்த கடற்கரையிலே ஒரு மாநாடாக அண்ணா பெரியார் பிறந்தநாள் விழாவை நடத்தியதும் மறுமலர்ச்சி திமுக தான். ஆக செப்டம்பர் 15 ஆண்டுதோறும் சிறப்பாக செய்வதைப் போலவே இந்த ஆண்டு செப்டம்பர் 15 திருச்சியிலே அண்ணா பிறந்தநாள் 114வது பிறந்தநாள் விழா மாநாடு திருச்சி மாநகரிலே நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாக தமிழகத்தின் அத்தனை மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் செய்வதற்கு கால அவகாசம் இல்லாத காரணத்தால் 7 7 மாவட்டங்கள் அல்லது 10 மாவட்டங்களை சேர்த்து 7 மண்டலங்களாக தமிழகத்தை பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திலும் நானும் தலைமை நிர்வாகிகளும் சென்று பேசுவது, அங்கே இருந்து மாநாட்டுக்கு ஆயத்தப்படுத்துவது. திருச்சி மாநாடு எங்கள் இயக்க வரலாற்றில் மீண்டும் ஒரு திருப்புமுனை மாநாடாக 95 நாங்கள் நடத்திய திருச்சி மாநாட்டை போல மாநில மாநாடு, அதை போல ஒரு மாநாடு. அதற்கு ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் அங்கே வந்தார், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்தார்கள். அதை போல இந்த தடவை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலபல சேனையாக இருக்கிற லட்சோப லட்சம் தொண்டர்கள் திருச்சி மாநாட்டுக்கு வருவார்கள். அங்கே எங்கள் கொள்கை பிரகடனம் செய்யப்படும். கொள்கையை வகுத்தால் அதை மாற்றிக்கொள்கிற வழக்கம் எங்களுக்கு இல்லை. நான் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்கள் இறுதி மூச்சு அடங்குவதற்கு 10 நாட்களுக்கு முன்பு அவரிடத்திலே என்னை இன்றைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அழைத்துக் கொண்டு போய், அப்பா வைகோ வந்திருக்கிறார் என்று சொன்னவுடன் கண் விழித்து பார்த்தார். நான் சொன்னேன், உங்களுக்கு எப்படி பக்கபலமாக ஒரு 30 ஆண்டுகள் இருந்தேனோ அதை போல தம்பிக்கும் நான் பக்கபலமாக இருப்பேன் என்றவுடன் அவர் கண்கள் கசிந்தன. என் கையை ஸ்டாலின் அவர்கள் இறுக பற்றி கொண்டார். இதனை அவரே ஒப்புக்கொண்டு திருச்சியிலே நூல் வெளியீட்டு விழா நடந்த போது நம்முடைய முதலமைச்சர் அவர்களே இந்த சம்பவத்தை சொன்னார். ஆக அந்த வாக்குறுதி அவர் கடைசி காலத்திலே நான் எந்த திராவிட இயக்கத்தில் 30 ஆண்டுகள் பணியாற்றினேனோ அந்த இயக்கத்துக்கே நான் பக்கபலமாக இருப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிட வேண்டும். அது உயர்நிலை குழுவிலே, பொதுக்குழுவிலே, நிர்வாக குழுவிலே எடுக்கப்பட்ட முடிவு. அதில் எந்த மாற்றமும் இல்லை என்ற வகையில் திமுக கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருக்கிறோம். இன்று வரை இந்த அரசை எதிர்த்து ஒரு சிறு ஆர்ப்பாட்டம் கூட நான் நடத்தியதில்லை, ஒரு அறிக்கை கொடுத்ததில்லை, அல்லது நாங்கள் இத்தனை இடங்களில் போட்டியிட்டு தீர வேண்டும் என்று சொன்னதும் இல்லை. ஒரு ரொம்ப ஆச்சரியம் என்னவென்றால், கருத்துக்களை அறிக்கையாக தந்திருப்பேனே தவிர திமுக கழக அரசை, திராவிட மாடல் அரசை நான் ஒரு நாளும் விமர்சித்ததில்லை, ஒருபோதும் விமர்சிக்க போவதும் இல்லை. அப்படித்தான் இருக்கக்கூடிய இந்த நிலையில் நிருபர்கள் எல்லாம் எல்லோரும் நிறைய சீட் கேட்கிறாங்க, 25ங்கிறாங்க, 30ங்கிறாங்க. நீங்க எவ்வளவு சீட் கேட்க போறீங்கன்னு பிரஸ் கேட்டதுனால durai vaiko 8 சீட்டு ஜெயிச்சா அங்கீகாரம் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு 10ஓ 12ஓ நாங்க கேட்கலாம். அது என்னுடைய முடிவு அல்ல, தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. இதுதான் நான் சொன்ன பதில். நாங்க 12 சீட்டு கேட்போம் அப்படின்னு நான் ஒரு காலம் நான் சொன்னதில்லை. நேற்று நிருபர்கள் என்னிடம் கேட்கிறார்கள், நீங்கள் நிர்வாக குழுவிலே 12 சீட்டு வாங்கணும் என்று நீங்க பேசுறீங்களாமே, நிர்வாக குழு கேட்ப வேணா போட்டு பாருங்க. கூட்டணி இடங்களை பற்றி ஒரு வார்த்தை நான் பேசவில்லை நிர்வாகம். இப்பொழுதும் நான் எதுவும் சொல்லவில்லை. பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு முன்பு 3-4 மாதங்களுக்கு முன்பு நடக்கும். அப்பொழுது எங்கள் கருத்து என்னவோ அதை எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிற போது அங்கே போய் சொல்லுவோம். அதற்கு முன்பு பரந்த வெளியிலோ பொதுக்கூட்டத்திலோ பத்திரிகையாளர்களிடத்திலோ எங்களுக்கு எத்தனை சீட் வேண்டும் என்று நான் சொல்ல போவதில்லை. அதைத்தான் நான் இங்கே திருப்பூரிலும் பதிவு செய்கிறேன்.
எந்த சூழ்நிலையிலும் அதிமுக திமுக கூட்டணிக்கு வெளியில போகும்.
வெளியில போகும் உறுதியாக
மாநாடு என்ன, எதுக்காக இந்த மாநாடு பிரம்மாண்டம்? கூட்டணி முடிவாயிடுச்சு திமுக கூட்டணி.
அதுதான் முடிவாயிலிருந்து வந்துட்டானே.
அப்ப இந்த மாநாடுன்றது நீங்க என்ன சொல்ல வரீங்க? மாநாடு எதுக்காக இவ்வளவு பிரம்மாண்டம்?
நான் வருஷா வருஷம் நடத்தணும்ல, போன வருஷம் நடத்தணும்ல.
இந்த முறை ஒரு பிரம்மாண்டம் பண்றீங்க சார், நிறைய விஷயங்கள் என்ன காரணம்?
ஆமாங்க, அதுக்கு எங்களுக்கு இவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குங்கிறத பத்திரிகையாளர்கள் மற்றவர்களும் உணரணும் இல்லை. எங்களை ஒரு கட்சியாவே கருதாம நேர்காணல்கள்ல ஒவ்வொரு டிவி நடத்துகின்ற இந்த வாக்குவாதங்கள்ல எங்களை பற்றி ஏதாவது பேச்சு வந்தா ரொம்ப கொச்சையா எங்களை துச்சமா மதித்து 1-2 பேர் பேசுறாங்க. இந்த டிவியில கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கிறாங்க. அதனால திருச்சியிலே மாநாட்டில் மீண்டும் அன்றைய எழுச்சி பேரணி போல திரண்டு வந்தது மக்கள் வெள்ளம். மீண்டும் திருச்சி மாநில மாநாட்டை போல இந்த மாநாடும் அமைந்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, அதையும் பத்திரிகைகளிலே போடுவார்களா இல்லையா என்று எனக்கு தெரியாது.
நான் பேட்டி கொடுப்பேன், நிருபர்கள் பிரியமாக எழுதுவார்கள், அவர்களை மரியாதையாக நடத்துவேன். சொந்த வீட்டுக்கு வந்ததை போல தாயகத்திலே வந்து பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் மணிக்கணக்காக கூட உட்கார்ந்திருந்தாலும் அவங்களுக்கு உரிய விதத்திலே மரியாதை கொடுத்து அவர்களுக்கு தேநீர் வழங்கி ஆண்டுதோறும் ஜனவரி 1ஆம் தேதி 150 பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர்களுக்கு மதிய விருந்து கொடுத்து இதை வழக்கமா வச்சிருக்கிறேன். ஆக பிரஸ் பீப்புள் மேல குறை கிடையாது. ஆனா அவங்க நிர்வாகம், அவங்களுடைய அந்த எடிட்டோரியல் போர்டுல தலைவராக இருக்கிறவங்க, அவங்க இது எதுக்கு போடணும், அவருக்கு என்ன இருக்கு அப்படின்னு தூக்கி தூரம் போட சொல்லிடுறாங்க. அதை மீறி ஒரு அரைக்காலம் ஒரு காலம். ஆனால் இந்த கணவன் மனைவி மோதல் காதலிலே கொலையிலே முடிந்தது இந்த செய்தி ஒரு 4 பக்கத்துக்கு. நாங்க ஒரு கட்சி இவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்துறோம், அது சொல்ற கருத்தை பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் வெளியிட்டால் தானே மக்களிடம் போய் நாங்கள் சேர முடியும். நான் முன்பு அவ்வளவு பாடுபட்ட காலத்துல சோசியல் மீடியாவே கிடையாது, டிவி இந்த வாதங்களே கிடையாது. நாங்கள் மிக வலுவாக இருந்த காலம் இந்த உபகரணங்கள்லாம் கிடையாது. இப்ப இருக்கு, தொலைக்காட்சிகள்ல மக்கள் பார்க்குறாங்க, பேப்பர் கூட அவங்க அதிகமாக படிக்கிறது, அந்த வாதங்களை பார்க்குறாங்க, அதை பற்றி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதனால்தான் நான் வந்து இந்த திருச்சி மாநாட்டை வெற்றிகரமா நடத்தணும்னா எங்ககிட்ட பண வசதி கிடையாது, நாங்களே பணத்தை கொடுத்து ஆட்களை திரட்டி கொண்டு வருகிற வழக்கமும் கிடையாது. அவங்கவங்க 30 வருஷமா கை காசை செலவழிச்சு இந்த கட்சியில இருக்கிற மாதிரி இந்த மாநாட்டுக்கு வர்றதுனாலும் அவங்க கஷ்டப்பட்டு தான் அங்கே வந்து சேர வேண்டும். ஆனால் வருவார்கள். இந்த 7 மண்டல கூட்டங்கள் முடிந்த பிறகு இந்த திருச்சி மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்குரிய ஆயத்த வேலைகளை நானும் அங்கே திருச்சியிலே போய் உட்கார்ந்து கொண்டு செய்வேன். அடித்துக் கொல்லப்பட்டார், சித்திரவதை செய்து அஜித்குமார் கொல்லப்பட்டார். இதான் உண்மை. அவன் வந்து கோயில்ல, காளியம்மன் கோயில்ல ஒப்பந்த அடிப்படையில காவலாளியாக இருந்த பையன். தாயும் மகளும் வந்து தம்பி இந்த காரை கொண்டு தூரத்துல நிறுத்தி வச்சிருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பையன் உள்ள இந்த காருக்குள்ள வச்சுட்டு போயிட்டாங்க. அவன் திரும்ப அந்த பையன் ஓட்ட தெரியாது, ஒருத்தர் பிரண்ட கூட்டிட்டு போய் ஓட்டியிருக்கான். திரும்ப கொண்டு வந்து காரை விட்டான். ஆனா 2 மணிக்கு திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த கார்ல இருந்த 2500 ரூபாயும் ஒரு 10 பவுன் நகையும் காணோம். நாங்க இந்த பையன் அந்த பையன் பேரை சொல்லி விஜய் அஜித் குமார் அவர்கிட்ட தான் காரை கொடுத்தோன்னு உடனே அவர் போய் விசாரிச்சாங்க. எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, அப்படியே காரை கொண்டு விட்டேன், திரும்ப காரை கொண்டாந்து விட்டேன். நான் பையையும் பார்க்கல, ஒன்னையும் பார்க்கல. அடி அடி அடின்னு அடிச்சு ஸ்டேஷனுக்கு உள்ளே இல்லை, மைதானத்துல, அது முன்னாடி ஹாஸ்டலுக்கு முன்னாடி இல்லை, மைதானத்துல அடிச்சு அவனுடைய சிறுநீரகத்துல இருந்து ரத்தம் வடிஞ்சு ரத்தம் போய் அதுக்கு பிறகு தனியார் ஆஸ்பத்திரியில் நாங்கள் சேர்க்க மாட்டோம்னு சொல்ல அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போற வழியிலேயே அந்த அஜித் குமார் இறந்து விட்டான். இதை போலீசார் செய்த கொலை. உடனே முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து சொல்லி 6 கான்ஸ்டபிள்கள், அவங்க ஸ்பெஷல் ஆர்மி போலீஸ், அந்த 6 கான்ஸ்டபிள்களையும் அவர்கள் பணியிடை நீக்கம் செய்து விட்டார். இதற்கு பிறகு இதற்கு பொய்யான கற்பனைகளை காவல்துறையினரே வெளியே சொல்லி அடித்துக் கொல்லப்படவில்லை, அவருக்கு காக்காவலி வந்தது என்று சொல்வதென்றால் இது அநீதியிலும் அநீதி, இது மிக படுகயமை. காவல் நிலைய மரணங்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. சாத்தான்குளத்திலே தகப்பனும் மகனும் அடித்துக் கொல்லப்பட்டார். அப்பொழுது அதிமுக அரசு உடல் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. எல்லா கட்சிகளும் ஊர்வலங்கள் நடத்தி போராட்டம் நடத்தி அதற்கு பிறகுதான் அவர்கள் வழக்கு தொடுத்தார்கள். இந்த பட்டவர்த்தனமா தெரியுது, போலீசார் அடிச்சுதான் கொண்டிருக்காங்க இந்த அஜித் குமார. அவன் தம்பி ஞானகுமார் அவனையும் அடிச்சிருக்காங்க. இவ்வளவு கொடுமையான கொலையை காவல்துறையை செய்வதற்கு அவருக்கு ரைட் கிடையாது. குற்றம் செய்திருந்தால் சாட்சியங்களோடு நிரூபித்து சிறையில் அடைக்கலாம். அடித்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு உரிமையும் கிடையாது, சட்டத்திலே இடமும் கிடையாது. இதற்கு பலத்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இப்ப வந்து
இருக்கிறோம், அந்த கூட்டணி தர்மத்தை ஒழுங்கா நாங்க கடைபிடிக்கிறோம். கம்யூனிஸ்டுகள் இஷ்டத்துக்கு போராட்டம் நடத்துறாங்க, பிசிகே இஷ்டத்துக்கு போராட்டம் நடத்துறாங்க. நாங்க அந்த பாதையில போகணும்னு என்ன இருக்கு?
அவங்களும் கூட்டணியில தானே இருக்கிறாங்க.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கம், அவங்க திராவிட இயக்கம் இல்ல, ஆனா இந்த திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனா அவங்க சீட்டு கேட்கறதும் சரி, போராட்டங்கள் நடத்துறதும் சரி, அது அவர்கள் உரிமை. நான் அதை விமர்சிக்க விரும்புறேன். நாங்களும் ஏன் அப்படி செய்யலைன்னா அது முறையல்ல, கூட்டணியில் இருந்து கொண்டு அப்படி செய்வது முறையல்லன்னு நாங்க நினைக்கிறோம். நாங்க எந்த போராட்டம்
மூன்றாவது அணி அமையுமா சார்? கடந்த காலகட்டங்கள்ல மூன்றாவது அணிக்கு நீங்க ஒரு முற்றுப்புள்ளியா, அதாவது தொடக்க புள்ளியா இருந்தீங்க. இந்த முறையே விஜய் வந்திருக்காரு, மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு இருக்கா? செப்டம்பருக்கு அப்புறம் வந்து ஒரு எழுச்சியை பார்ப்பீங்கன்னு சொல்லி இவரு durai வைகோ பேசி இல்ல durai வைகோ இப்ப பேசினார்ல, செப்டம்பர் 15க்கு அப்புறம் நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி இப்ப சொல்றாரு.
அப்படியெல்லாம் வாய்ப்பு இருந்தா நீங்க தான் முதல்ல எழுதிடுவீங்க. அவர் என்ன சொல்றாரு, செப்டம்பர் 15 பிறகு இன்னும் வேகமா கட்சி வேலைகளை செய்வோம் என்று சொல்றார்.
திருப்புமுனை மாநாடு, திருச்சி மாநாடு திருப்புமுனை மாநாடு எந்த அர்த்தத்தில்?
ஐயா, அந்த
கட்சி சோர்ந்து இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அந்த சோர்விலிருந்து மீண்டு வீறு கொண்டு எழுந்து விட்டது என்பதை தான் அப்படி சொல்றேன்.
அதே மாதிரினா குறிப்பிட்ட சில தொலைக்காட்சிகள்ல வந்து அந்த பதிவு பண்றதா அவங்கள பாதிச்சிருக்காங்க. நீங்க தான் பேட்டி கொடுக்குறீங்க.
நம்ம மக்கள் பார்க்கிறாங்க இல்லைங்க, பொதுமக்கள் அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற செய்தி மதிமுக ஒரு பொருட்டல்ல என்ற விதத்திலே செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற போது எங்களுடைய லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்ட இந்த இயக்கம் நாங்கள் இன்னும் வலுவுள்ளவர்கள் தான் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த மாநிலமாக.
இல்ல அப்படி பேசும்.
மின் கட்டண உயர்த்தினா.
மின் கட்டண உயர்வு வந்து இப்போ
சொல்றேன்.
சார், எவ்வளவு சீட்டு தான் உங்களுடைய எதிர்பார்ப்பு மனதில் ஒரு ஆசை?
நான் இல்லைன்னு சொல்லிட்டேனே, என்கிட்ட இருந்து வார்த்தையை பிடுங்கலான்னு பாக்குறீங்களா?
ஐயா ஐயா ஐயா, இப்ப பல்லடத்துல இருந்து முத்துரத்னம் திமுக போயிருக்காரு.
அதெல்லாம் நடக்காது.
இன்னும் நிறைய நிர்வாகிகள் திமுக வருவாருன்னு சொல்லியிருக்காரு.
இப்ப மேடையில கூட நீங்க பேசுங்க.
யார் போனவர்கள் அவர்கள் விருப்பம், இருந்த வரைக்கும் நன்றி. போனவர்கள் எதற்காக போனார்கள், என்ன லாபத்துக்கு போனார்கள், அதெல்லாம் விமர்சிக்க விரும்பல. ஆனா அவர்கள் போன பின்பும் கட்சி முன்னை விட அதிகமாக வீறு கொண்டு வந்திருக்கிறது. இப்படி போனதுனாலதான் இன்னைக்கு இந்த திருப்பூருக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. ஒருவர் போனதுனாலதான்.
கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு அப்புறம் திமுக வந்து கூட்டணி கட்சியில இருந்தே ஒருத்தரை கூப்பிட்டு சேர்த்திருக்குது. இதை எப்படி சொல்ல வரீங்க?
எனக்கு புரியலையே,
அவர் மாற்று கட்சிக்கு போனா பரவாயில்லைங்க, உங்க கூட்டணியில இருக்கிற திமுக அவர் போயிருக்காரு.
கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரு கட்சிக்கே போறாரு.
கடந்த முறை மதிமுக சார்பில் பல்லடம் தொகுதியில போட்டிட்டாரு. நீங்க தான் சொல்லணும்.
நீங்க அவரை போய் கேட்கணும்.
ஐயா, பாஜக மத்தியில் பொறுப்பேற்ற பிறகு எல்லா
பாஜக இந்துத்துவ சக்திகள் இந்த திராவிட இயக்க மண்ணில் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், எண்ணற்ற தியாகிகள், பட்டுக்கோட்டை அழகிரிசாமி மாதிரி தங்கள் ஆவியை கொடுத்து உருவாக்கிய இந்த திராவிட இயக்கத்துக்கு எந்த பங்கமும் அவர்கள் விளைவிக்க முடியாது. பாஜக இங்கே தலையெடுக்க முடியாது, உள்ளே நுழைய முடியாது. இதை நான் பார்லிமெண்ட்ல அமித்ஷா உட்கார்ந்திருந்த போதே அவங்கள பார்த்து சொன்னேன்.
திமுக ஆட்சி
நடந்து கொண்டே இருக்கின்றன, அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அவர்கள் மீது வழக்கு போடலாமே தவிர யார் மீது சந்தேகப்பட்டாலும் காவலர்கள் அடிப்பது என்பது என் சட்டத்துக்கும் உட்பட்டதல்ல, மனிதாபிமானத்துக்கும் உட்பட்டது.
இப்ப தொடர்ந்து ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து
அதையெல்லாம் திமுக தலைமை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு என்ன விதத்துல பரிகாரம் பண்ணணுமோ பண்ணிடுவாங்க.
அதே மாதிரி திமுக அரசு மீது பல்வேறு அதிருப்தி இருக்கு. 4 வருஷத்துல அவங்க சொன்னதில்லை. நீங்க இப்ப கூட்டணி விமர்சிக்கவும் மாட்டேன்னு சொல்றீங்க, எப்படி?
ஏன் விமர்சிக்கணும்? ஏன் விமர்சிக்கணும்? அதை நான் விமர்சிக்கணும், நீங்க எடுத்து எட்டு காலம் போகணும்.
சார், நியாயமான விஷயங்களுக்கு பரிந்துரையால் செய்யலாம்ல சார்?
ஏங்க நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதை செய்யுங்க, எனக்கு அந்த யோசனை இல்லை.
நியாயமான கோரிக்கை. அதான்.
ஐயா, கட்சி சோர்ந்தவர்கள் திருச்சி மாநாடுலாம் நடத்துறேன்னு சொல்லி சொல்றீங்க. கட்சியை வந்து எழுச்சி பண்றதுக்காகவும் தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காகவும் நீங்க மறுபடியும் தேர்தல் களத்துல ஏதாவது நடவடிக்கைகள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு?
ஏங்க மாநாட்டுக்கு வந்து பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க.
சார், அந்த பல்லடம் தொகுதி.
சார், கல் இறக்க வந்து கொங்கு மண்டலத்துல பல்வேறு அமைப்புகள் வந்து இதை அனுமதி கேட்டிருக்காங்க. நீங்க
சாராயத்தையும் எதிர்க்கிறேன், விஸ்கி பிராந்தியையும் எதிர்க்கிறேன், கள்ளையும் எதிர்க்கிறேன். கள்ளுக்கடை மறியலுக்குத்தான் பெரியாரின் துணைவியாரும் பெரியாரின் சகோதரியும் சென்று கைதானார்கள். 500 தென்னை மரங்களை தந்தை பெரியார் தன்னுடைய தென்னந்தோப்பிலே வெட்டி வீழ்த்தியதற்கும் கள் எதிர்ப்பு தான் காரணம்.
சார், இப்ப
உரையாடி கோர்ட்டுக்கு போய் நிரந்தரமா அந்த டாஸ்மாக் கடையை மூடுவதற்கு கோர்ட்டு ஒப்புதல் கொடுத்தது.
ஐயா நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க.